வாழும் கடவுளின் மகன் என்று பேதுரு ஆண்டவர் இயேசுனுடைய கேள்விக்கு பதில் மொழியாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே அழகாக சுட்டி காட்டுகிறார். ஆகவே பேதுருவிடம் தலைமை பண்பை ஆண்டவர் இயேசு ஒப்படைக்கிற அற்புதமான நிகழ்வும், தொடர்ந்து தான் பாடுகள் பட வேண்டும், சிலுவை சாவை ஏற்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னபோது இது உமக்கு நடக்கவே கூடாது என்று பேதுரு ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார். என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று பேதுருவை விரட்டி அடிக்கிற ஒரு சூழ்நிலையும் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக நமது மனக்கண் முன்பாக கொண்டு வருகிறது. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, துன்பங்கள் அல்லது அன்றாட வாழ்வியல் சூழல்களிடையே நாம் சந்திக்கிற சவால்கள் இவைகள் வழியாகத்தான் இறைவன் ஒவ்வொரு நாளும் நம்மை புதுப்படைப்பாக புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்கிறார். இந்த புதிய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைய புனிதர் புனித தோம்னிக் ஏறக்குறைய பனிரெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இவர் போதகர் என்ற சபையை ஆரம்பித்து ஏழை எளிய மக்களுடைய நல்வாழ்வுக்காக இன்னும் சிறப்பாக நற்செய்தியினுடைய விழுமியங்களை தங்களுடைய வாழ்வாக்கி திரு அவையினுடைய வளர்ச்சிக்காக வித்திட்ட இந்த புனிதருடைய அடிச்சுவடுகளில் துன்பங்களை மகிழ்வோடு தாங்கி கடவுள் தந்த பேராற்றலால் வாழ்ந்த அவரை போல நாமும் துன்பங்களை மகிழ்வுடன் தாங்கிட இந்த நாளிலே வரங்கள் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, துன்பங்களை மகிழ்வோடு ஏற்று சுமக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.